Hi friends, welcome to Dhina Udhayam channel. Friends, இன்றைக்கி கருவேப்பிலை வந்து தோட்டத்துலேருந்து உடச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த கருவேப்பிலை வச்சு வீட்டிலேருந்து எப்படி business பண்ணலாம், அதாவது வீட்டில் இருக்க லேடிஸுங்களுக்கு வந்து எதனா வந்து வீட்டிலேருந்து business பண்ணணுன்னு தோணும், ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கருவேப்பிலை business வந்து நீங்கள் பண்ணலாம். இது வந்து பச்சையாகவே நீங்கள் இப்படி உடச்சி வந்து கடைக்கு கொடுத்தாலும் வாங்கிப்பாங்க. வீட்டில் கொஞ்சம் இடம் இருந்தாலும் இந்த வந்து கருவேப்பிலை மரம் வந்து வச்சு வளர்க்கலாம். இது வந்து நீங்கள் வந்து லோ மெயின்டெனன்ஸ், நீங்கள் வச்சா மட்டும் போதும், தண்ணி அப்பப்போ கொஞ்சம் ஊற்றுனா போதும். அது மட்டும் இல்லை, இந்த கருவேப்பிலை நிறைய நமக்கு கிடைக்கும் போது அதை எடுத்து நல்லா காய வச்சு கருவேப்பிலை பொடி பண்ணி அதையும் வந்து நீங்கள் பேக்கெட் பண்ணியும் சேல் பண்ணலாம். இது வந்து நல்லா வந்து எப்போவுமே டிமாண்ட் இருக்குது business ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து வீட்டிலேருந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே வந்து ஆர்கானிக்காக, அதாவது ஒரு இடத்துலேருந்து மாறி மாறி அந்த கருவேப்பிலை வரும்போது அதோட வாசனையே போகும். ஆனால் நீங்கள் வந்து அப்பயே பறித்து கடைங்களுக்கு கொடுக்கும்போது நல்லா செம்மையாக சூப்பராக இருக்கும் வாசனை, வாங்கிப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த business வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.